சாய் சமையலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்னைக்கு ஒரு ரெசிபி பண்ண போகிற திண்டி, அது என்னதுன்னு திங்கிறதுக்கு அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி உருண்டை. அது முன்னாடி செய்வாங்க, இப்போ எல்லாம் அதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை யாருமே. நீங்கள் நம்ம இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த பச்சரிசிக்கு ஒரு 2 கிளாஸ் பச்சரிசி எடுத்து நல்லா கழுவி நான் காய போட்டிருக்கேன். நனைய நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் நனைய வச்சு காய வச்சுருக்கேன். அது எப்படி ஃபேனில் காய வச்சுருக்கேன். இது வந்து இந்த தொடும்போது இப்படி ஒட்டுதா, ஒட்டாமல் லேசாக காஞ்சி வரணும். அது வந்த உடனே இதை நல்லா பொடி பண்ணிவிட்டு நான் அதில் என்னென்ன போடணும், இந்த பச்சரிசி உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். அரைச்சி வச்சு அரைச்சிட்டு கொஞ்சம் சளிச்சுக்கிடணும்னு இதையும் இந்த அரிசியவும் இதிலே போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இப்போ யாரும் திங்கிறது இல்லை, வயிறு வலிக்கும், பழங்காலத்து தீமண்டம் வயிறு வலிக்கும் அப்படின்னு சொல்லி செய்கிறது இல்லை.
அம்மாச்சி, ஒரு வாட்டி சொல்லுங்க அம்மாச்சி.
ஆனால் வலிக்காதுங்க அதெல்லாம். இது நல்ல சாப்பாடு, எப்போமாவது ஒரு தடவை இப்படியெல்லாம் பண்ணி சாப்பிடணும். அரைச்சிட்டு வரட்டதை இதை சளிச்சுக்கணும். நல்லா தட்டிட்டு நல்லா சளிச்சுக்கணும். கொஞ்சம் நல்லா சளிச்சாச்சு. இதை அரைச்சிட்டு வந்துக்கிறோம்.
அதுக்குங்களா? ஆ.
இந்த பாசி பருப்பை வறுத்து நம்ம ஆச்சி அம்மா காலத்துலலாம் பல்லு நல்லா ஸ்டெடியாக இருக்கும். அவங்க நல்லா இதை அப்படியே போட்டு இப்போ உருண்டை பிடிக்கும்போது அப்படியே போட்டு நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ எங்கேயோ முழுசாக போட்டால் சாப்பிட்றாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்றீங்க, இவ்வளோ பருப்பு எடுத்து அந்த பொடி இருந்ததில் அந்த குருணை அரிசி குருணை அதுலேயும் இந்த இதையும் போட்டு ஒரு திருப்பு திருக்கிட்டு வந்துடுங்க. திருப்பிட்டு வந்தோம்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், கடுக்கு முடுக்குன்னு இருக்காது. பிள்ளைகளும் நல்லா சாப்பிடுவாங்க, பெரிய ஆளுங்களும் சாப்பிடலாம். வறுத்தோம்ல அது வந்து கொஞ்சம் இப்படி குருணையாக தான் இருக்கும், அது பரவாயில்ல. இது நல்லா நைஸாக இருக்கும். இதில் இப்படி கலந்து விட்டுருங்க. முழுசாக போடுவாங்க நம்ம பாட்டி காலத்துலலாம். இப்போ வந்து இதை அப்படியே போட்டு நல்லா இருக்குங்க. ஒன்றும் நல்லா இல்லை வயிறு வலிக்கும் அதெல்லாம் நினைக்காதீங்க. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதிலே போட்டு இதில் கொஞ்சம் சீனியை பொடிச்சு வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவு போட்டு பார்த்துக்கோங்க. நான் ஒரு அளவு, எனக்கு அளவு தெரியும், அதனால நான் சுக்கு பொடி சும்மா தாராளமாக போடுங்க. சுக்கு பொடி நல்லது.
சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லைம்பாங்க. அவர் எப்படி தமிழ் கடவுளோ அதே மாதிரி நம்மளுக்கு சுக்கு பொடி நல்ல மருந்து. இது என்ன செய்யணும், இப்படி வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே அமுக்கி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம். இந்த சீனி பாகும் இந்த அரிசி நல்லா இதாகாமல் இதாக இருக்கு, ஈரமாக தான் இருக்குது. அதனால அப்படியே நம்ம பிணைய பிணைய அந்த சீனியெல்லாம் இலகி நல்லா இதாகும். இந்த மாவோட ஒன்றாகும். பாருங்க, கொஞ்சம் முந்திரி பருப்பு நெய்யில் போட்டு வறுத்துருக்கேன், அதையும் இப்படி போட்டுக்கோங்க. ரொம்ப முந்திரி பருப்பு போட இது இது போட வேண்டாம், அதனால் இதை போட்டுக்கோங்க நல்லா. இப்போ நல்லா பிசைஞ்சிக்கணும். ஏன் கலர் வெள்ளை இல்லாமல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல? நம்ம இது போட்டிருக்கோம், பாசி பருப்பை நல்லா வறுத்து போட்டிருக்கோம். பாருங்க, உடம்புக்கு ஒன்றும் செய்யாது, வயிறு வலிக்காது. யாரும் இதாக்குனாங்கன்னு நீங்கள் நம்பாதீங்க. நம்ம ஆசைக்கு நல்ல காலுக்கு இதெல்லாம் என்ன வலிக்கும் எதுவுமே நினைக்காதீங்க. நல்ல சூப்பராக இருக்கும். ஆசை பொருளுங்க இதெல்லாம். நம்ம பாட்டி அம்மா தான் செஞ்சு கொடுத்தாங்க, இப்போ யார் செய்வா? அதனால நானும் உங்களுக்கு அம்மா அம்மா எல்லா ரெசிபியும் பண்ணி காட்டுறேன் எப்படி எப்படின்னு. இதெல்லாம் சத்து. பாசி பருப்பை வறுத்து பொடிச்சு போட்டிருக்கோம், முந்திரி பருப்பு போட்டிருக்கோம். நல்லா நனைய வச்சு நல்லா கழுவிட்டு நனைய வச்சு காய வச்சு பொடிச்சிருக்கோம். பாருங்க, கொஞ்சோல நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து போட்டிருக்கோம், சுக்கு பொடி போட்டிருக்கேன். அப்படி ஆசைக்கு ஒன்று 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 அப்படி சாப்பிட்டுக்கலாம். அழகாக நல்லா இருக்கும். நீங்கள் ஒன்று சாப்பிட்டாலேவும் விட மாட்டீங்க, ஏன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பச்சரிசி உருண்டை நல்லா அழகாக நல்லா சூப்பராக இருக்கும். பச்சரிசியும் பாசிப்பருப்பு வறுத்து பச்சரிசியை நனைய போட்டு காய வச்சு நல்லா உருண்டை செஞ்சுருக்கோம். லட்டு, பச்சரிசி மாவு உருண்டை நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். சுக்கு போட்டிருக்கோம், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். ஆசை பொருளுங்க இதெல்லாம், ஆசை பொருள், கிடைக்காத பொருள். அதனால நம்ம அடிக்கடி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா தான் நல்லது. இந்த மாவு சத்து இல்லை, அது இல்லை, இது இல்லைங்கிறாங்களா, அதனால இந்த மாவு பொருளை கொஞ்சம் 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 சேர்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.